ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
Mahaperiyava சூரியன் மாதிரி ஒரு இடத்திலே இருக்க மாட்டார். ஊர் ஊரா சேத்திராடனம் பண்ணிக்கொண்டே இருப்பார். சில சமயங்கள்ல தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்க கூட நேரம் கொடுக்காம கிளம்பிடுவார். அவர் கிளம்பிட்டார்னா அவர் கூட போறவா அப்பவே கிளம்பி ஆகணும். அதனால எந்த நிமிஷம் புறப்படும் என்கின்ற மாதிரி தயார் நிலையில் தான் இருப்பா. ஒரு சமயம் நிறைய சேத்திரங்களுக்கு போயிட்டு அப்படியே திருவையாறுக்கு வந்த பெரியவா இரண்டு மூன்று நாட்கள் அங்கே தங்கலாம்னு தீர்மானம் பண்ணினார். பெரியவா ஒரு ஊர்ல தங்குறார்னா அவருக்கு பாத பூஜை பண்றதுக்கும் பிக்ஷாவந்தனம் பண்றதுக்கும் நிறைய பெரிய மனுஷர்கள் எல்லாம் போட்டி போட்டு கொண்டு வருவா. மடத்தை சம்ரட்சணம் பண்ணுவதற்காகவும் நல்ல காரியங்கள் பண்ணுவதற்காகவும் பாத பூஜை பண்ணுவதற்கும் பிக்ஷாவந்தனம் பண்ணுவதற்கும் காணிக்கையா ஒரு தொகையை வசூல் பண்ணுவா. அந்த அடிப்படையில் பரமாச்சாரியாரோட பாதுகை பூஜைக்கு இருநூறு ரூபாய் என்று நிர்ணயம் பண்ணியிருந்தா. திருவையாறு பக்கத்திலே ஒரு பாட்டி இருந்தா. அந்த பாட்டிக்கு பல வருஷங்களாக பெரியவாளை படத்திலே தான் பார்த்துட்டு இருந்தா. அவரை நேர்ல பார்க்கணும், அவரோட பாதுகைக்கு பூஜை பண்ணணும் என்ற ஆசை இருந்தது. ஆனா பாட்டி கிட்ட செல்லாத காசு கூட கிடையாது. சொந்த பந்தம் என்று சொல்லிக்கவும் யாரும் கிடையாது. என்ன செய்வா? பாவம் பெரியவா படத்துக்கு முன்னாடி நின்னு புலம்பி அப்படியே தூங்கி போயிட்டா. அன்னைக்கு ராத்திரி, உனக்கு என்ன பணம் தானே வேணும், நான் தரேன், வந்து தரிசனம் பண்ணிட்டு போன்னு பெரியவா சொல்ற மாதிரி பாட்டிக்கு ஒரு கனவு. பாட்டிக்கு தூக்கம் கலைஞ்சு போச்சு. எப்படியும் தனக்கு காசு கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் பெரியவாளை பார்க்க தயாராக இருந்தா. தன்னோட கனவை யார்கிட்ட சொன்னாலும் பரமாச்சாரியார் பணம் தரேன்னு சொன்னாரா, அவரே கொண்டு வந்து கொடுப்பார் என்றெல்லாம் கிண்டல் பண்ணினா. ஆனா பாட்டி மட்டும் நம்பிக்கை இழக்கல. பதினோரு மணிக்கு பாட்டி பாட்டின்னு வாசல்ல யாரோ கூப்பிடுற சத்தம் கேட்டது. வந்து பார்த்தா போஸ்ட்மேன் நிற்கிறார். பாட்டி, உங்களுக்கு இருநூறு ரூபாய் மணி ஆர்டர் வந்திருக்கு, கையெழுத்து போட்டு வாங்கிக்கோன்னார். பாட்டியால நம்ப முடியல. எனக்கா பணமா, யார் அனுப்பி இருக்கான்னு கேட்டா. அனுப்பினவா பேர் அட்ரஸ் எல்லாம் எழுதல, முத்திரை காஞ்சிபுரத்திலிருந்து வந்திருக்குன்னு சொல்றது. சொன்னபடி பெரியவா அனுப்பிட்டார்னு பாட்டிக்கு சந்தோஷம். திருவையாறுக்கு போய் கண்குளிர பெரியவாளை தரிசனம் பண்ணினா, பாத பூஜையும் பண்ணினா. அதற்கப்புறம் பெரியவா என்ன உன்னோட ஆசை பூர்த்தி ஆயிடுத்தான்னு கேட்டு பழம் கல்கண்டு பிரசாதம் கொடுத்தார்.
பாட்டியோட கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தது. சந்தோஷமாக பிரசாதம் வாங்கி கொண்டு போனா. அதுக்கு முன்னாடி பாட்டி பெரியவாளை பார்த்ததே இல்லை. படத்துக்கு முன்னாடி தான் பேசிட்டு இருக்கா. பாட்டியோட புலம்பல் பெரியவாளுக்கு கேட்டிருக்கு. அந்த மாதிரி நாமளும் நம்மளோட எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அவர் போட்டோ முன்னாடி நின்னு சொன்னாலே போதும். அது கூட வேண்டாம், மனசுல நினைச்சாலே போதும், அவருக்கு கேட்கும். அவ்வளவு பெரிய பாதுகாப்பு நமக்கு இருக்கும் பொழுது நாம எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். எல்லாத்தையும் பெரியவா பார்த்துப்பா. எல்லாத்தையும் பெரியவா பாதத்திலே சமர்ப்பணம் பண்ணிட்டு நாம நிம்மதியாக இருக்கலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.